Thank you so much Sumaya for mentioning that social work activities, because நிறைய இடத்துல அது யாரும் சொல்கிறதில்ல, அதனால தெரியணும்னு இல்லை, ஆனால் வந்து அது தெரிஞ்சால் வந்து இன்னும் ஒரு நாலு பேருக்கு எக்ஸ்ட்ரா செய்யலான்னு சொல்லி ஒரு இதுதான். இப்போ நம்ம பாலா செய்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அண்ட் இது வந்து நான் ஒரு நடிகன் அப்படிலாம் வந்து நான் இதுக்கு வரல. ஏன்னா வந்து எங்கள் அத்தை மகன் ஜீனு, அவங்க ஒய்ஃபு, என் மருமகன் தான் ஹீரோ. ஸோ அப்படின்னும்போது கட்டாயமாக இது ஒரு குடும்ப விழா. ரோபோ இல்லைன்னா எங்கள் content. So such a lovely person Robo and Rajan sir, Perarasu sir and எல்லாருக்கும் அவங்க பக்கத்தில் உட்காரதுக்கு வாய்ப்பு கொடுத்து என் ஜீனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இது வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் படத்தை பற்றி நிறையா சொல்லுவாங்க. ஏன்னா வந்து டெக்னிக்கலாக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, ஜெரோம் விஜய் எப்படி நடிச்சிருக்கான், ஆடியிருக்கான், ஸ்டண்ட் பண்ணியிருக்கான் அப்படின்றது எல்லாமே நிறைய பேர் பின்னாடி சொல்லுவாங்க. எனக்கு என்ன எப்பயுமே சொல்கிறது தான், எப்பயுமே நான் வந்து மீடியா மூலமாக கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து பெரிய நடிகர்கள் கிட்டலாம் நாங்கள் கொஞ்சம் நாங்கள் நிறையா முயற்சி செஞ்சோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறதுக்கோ அண்ட் ஆடியோ இது பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு கேட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து சொந்தங்கள் தான் இங்கே வந்து எங்களை எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இவங்க ஏன் இதை நம்ம வந்து அவங்க ஒரு நாள் ஒதுக்கி, நானும் சுமையாகவும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான், இது ஒரு ஒரு நாள் ஒதுக்கி ஒரு சிறிய படங்கள் பெரிய படங்கள் நம்ம சொல்ல முடியாது. இது சிறிய படம்னு கட்டாயமாக சொல்லிடவே முடியாது. ஏன்னா இந்த படம் ஃபுல்லாக பார்த்தேன், ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. இந்த படம் ஜெயிச்சா இது பெரிய படம் தான் கட்டாயமாக. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு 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 ஹாஃப் டே ஒரு ஒரு ஒதுக்கி ஹீரோஸ் வந்து இவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணி கொடுக்கலாம். இதனால என்னன்னா எங்களுக்கு வந்து கோடி கோடியாக வந்து பணம்லாம் வந்துட போகிறது இல்லை. என்னன்னா ஒரு ரீச் தான். இப்போ நம்ம இப்போ இப்போ ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ரீச்னா அவங்களாம் ரிலீஸ் பண்ணால் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்க போகிறாங்க. இப்போ பார்த்தா வந்து இந்த மாதிரி எங்கேருந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னு தெரியல ஜி. அவன் வந்து இன்னும் நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணுவான், நாலு ஒரு நூறு குடும்பம் நல்லா இருக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு ஆதங்கம் தான் எனக்கு. அந்த ஆதங்கத்தை வந்து Sakthi Saravanan sir and press and media நான் வந்து நான் இதை சமர்ப்பிக்க விரும்புகிறேன். ஏன்னா வந்து எங்கே போனாலும் இது என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கான்றது எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் வந்து எனக்கு ஒரு ஒரு நடிகனா எனக்கு ஒரு ஆதங்கம். ஏன்னா ஹரியுத்ரா தெரியும், வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும்னா நாங்கள்லாம் இறங்கி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன். ரோபோ சங்கரும் சரி, அதே மாதிரி நிறைய எங்களுடைய விஜய் டிவி நண்பர்கள் நிறைய பேர் வந்து இறங்கி செய்வாங்க. இந்த டெலிவிஷனை தாண்டி ஹீரோஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன். அண்டு ஜீன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு கால் பண்ணி சொல்லும்போது, நான் எனக்கு இந்த ஃபீல்டுலேயே வந்து ரொம்ப பாலை போல உத்தமமான ஒரு மனிதன் யார் அப்படின்னு சொன்னால் செந்தில், சிவானி செந்தில் தான் எனக்கு தெரியும். ஸோ அவருடைய நம்பர் தான் நான் ஜீன்ட்ட கொடுத்தேன். நீங்கள் வந்து the best person அவர் தான் சரி. இன்னைக்கு வரைக்கும் சக்கரவர்த்தி சார் கூட சேர்ந்து அவர் அப்புறம் சார் அவங்க கூடலாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இந்த இந்த விழா நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அதுக்கு Shivani Senthil, thank you so much brother, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And to the entire cast and crew of Madurai sixteen, ரொம்ப ரொம்ப என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரஸ் அண்ட் மீடியா, தயவு செஞ்சு ஒரு நல்ல படம், ஏன்னா தமிழ் மக்கள் தமிழ் நல்ல கண்டென்ட்டை என்றைக்குமே வரவேற்பாங்க, என்றைக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க, என்றைக்குமே கை கொடுத்து தூக்கி விடுவாங்கன்ற நம்பிக்கையில் மதுரை சிக்ஸ்டீனை என் மருமகனுக்காக வந்து கடவுளை வேண்டி விரும்பி உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறேன். ப்ளீஸ் do support, please. நீங்கள் தான் இதை எடுத்துகிட்டு போகணும். Thank you so much. God bless you all. Thank you.